ஹல்லேலூயா. எல்லாம் உங்களுடைய ஆசீர்வாதத்து தான், வேற ஒன்றுமே இல்லை. எனக்கு அதில் ஒரு காரியமும் இல்லை. நீங்கள் எப்படி போனாலும் எனக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் நான் கண்டித்து சொல்ல வேண்டியது என்னுடைய கடமையாக இருக்கிறது. வாகனத்தில் பேசாதுங்க தயவு செய்து. அப்படி பேசினா ஏதாவது பரிசுத்தத்திற்கு நன்மையான காரியத்துக்கு ஏதுவான காரியத்தை பேசுங்க, வேற எந்த காரியத்தையும் பேச வேண்டாம். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. அதே போல் வருகிற ஆத்துமா மேலே தேவ பிள்ளைகள் கவனமாக இருங்க. என்னால் இந்த ஆத்மா இடரல் அடையக்கூடாது, அடுத்த வாரம் இந்த ஆத்மா சபைக்கு வரணும் அப்படின்னு இங்கே இருக்கிற இந்த குடும்பத்தில் இருக்கிற சபைனா ஒரு குடும்பம், இந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் ஒரு வாஞ்சை இருக்கணும். ஹல்லேலூயா. நீங்கள் எந்த இடத்துல இருந்து வரலாம், எந்த இடத்துல எல்லாருமே நீங்கள் ஒரு குடும்பம். ஹல்லேலூயா. சபை என்பது ஒரு குடும்பம். ஹல்லேலூயா. நம்ம எல்லாம் ஒரு குடும்பமாக இருக்கிறோம். அந்த குடும்பத்தில் ஆட்கள் சேர்க்கணுமே தவிர குடும்பத்திலேருந்து ஆட்களை பிரிக்கிறவர்களாக நம்ம மாறிவிடக்கூடாது. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. நம்ம எவ்வளோ தூரம் இணைகிறோமோ அவ்வளவு தூரம், எவ்வளவு தூரம் சிஸ்டர்ஸ் சிஸ்டர்ஸோட இணைகிறாங்களோ, பிரதர்ஸ் பிரதர்ஸோட இணைகிறாங்களோ, அவ்வளவு தூரம் தேவனுடைய மகிமை வெளிப்படும். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. ஆகவே நல்ல ஞாபகத்தில் வச்சுங்க, என் மூலமாய் ஒரு ஆத்மா தேவனை அறிய வேண்டும் என்கிற வாஞ்சையில இருங்க. என் மூலமாய் ஒரு ஆத்மா சபைக்கு வர வேண்டும் என்கிற வாஞ்சையில இருங்க. என்னுடைய நடக்கையின் மூலமாய் இன்னொருவர் ஓ கிறிஸ்தவர்கள்னா இப்படி இருப்பார்கள் என்கிற அந்த உணர்வு அவர்களுக்கு உண்டாகணும் அப்படின்னு நீங்க நினைங்க. ஹல்லேலூயா. நம்மளை பார்க்கும்போது நம்மை பார்க்கும்போது மற்றவர்கள் என்ன போலத்தான் அவனே இருக்கிறான், அவன் ஏன் சர்ச்சைக்கு போகிறான், என்ன போகலன்னா என்ன அப்படின்னு யாரும் நினைக்கக்கூடாது. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. எல்லாவற்றையும் நான் சொல்கிறேன், எல்லாம் எல்லாம் ஓப்பனாக சொல்கிறேன். நான் எனக்கு மறைமுகமாக ஒன்றும் இல்லை, மறைமுகமாக சொல்லி இவங்களை இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் இல்லை, நான் ஓப்பனாக சொல்கிறேன். ஏனென்றால் சபையை நடத்துகிறது ஆவியானவர். நீங்களும் நானும் அவருடைய வேலைக்காரர்களாக இருக்கிறோம். நான் மட்டும் இல்லை, நானும் நீங்களும் எப்படி இருக்கிறீங்க? அவருடைய வேலைக்காரர்கள். அப்போ வேலைக்காரருடைய வேலை என்னன்னா மந்தையை கூட்டி சேர்ப்பது தான் வேலைக்காரனுடைய வேலை. என்னுடைய வேலையும் எல்லாரையும் கூட்டி சேர்க்கணும். நீங்கள் உங்கள் கேம்பில் உள்ள பிள்ளைங்களை கூட்டி சேர்க்கணும், வண்டியில் வாரவங்களை கூட்டி சேர்க்கணும், உங்களுக்கு தெரிந்த நண்பர்களை கூட்டி சேர்க்கணும். இதுதான். ஹல்லேலூயா. ஆகவே அப்படி இணைக்கும் பொழுதுதான் தேவ மகிமை சபையிலே வெளிப்பட ஆரம்பிக்கும். வரங்கள் கனிகள் சபையிலேருந்து சாட்சியாய் மாற ஆரம்பிக்கும். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. எத்தனை பேர் சேர்க்கிறவங்களா மாறுவீங்க? ஹல்லேலூயா. ஆத்துமாவை சபைக்கு நிறைய சேர்க்கிறவர்களா எத்தனை பேர் மாறுவீங்க? கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமா? ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. சந்தோஷமா இருங்க. ஹல்லேலூயா. எப்படி இருங்க? சந்தோஷமா இருங்க. ஹல்லேலூயா. ஆமா, ஏதாவது வந்துச்சுன்னா கள்ளி வழின்னு போயிட்டே இருங்க, ஒன்றும் சொல்ல வேண்டாம். ஹல்லேலூயா. சும்மா யாராவது நோண்டினாங்கன்னா நான் ஆண்டவருடைய பிள்ளை, என்னை வந்து தொல்லை பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு போயிட்டே இருங்க.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்ன பிசாசு சந்திரமாக வருவான், அதனால் காரியங்கள் நடக்கும். ஓகே, அதெல்லாம் கள்ளி வள்ளி. ஹல்லேலூயா. முடிந்து போவதில்லை, சோர்ந்து போவதில்லை, விழுந்து போவதில்லை. கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். ஆமென். சந்தோஷமாயிருங்க, காரியங்களை நினைவில் வச்சுக்கொள்ளுங்க. என் மூலமாய் ஒருவர் சபைக்கு வரணும்னு நினைங்க, என் மூலமாய் ஒருவர் சபை விட்டு போகணும்னு தயவு செய்து நினைக்க வேண்டாம். கர்த்தர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். God bless you all. இந்த நேரத்தில் பிரதிஷ்டைக்கு நேராய் நம்ம கடந்து செல்வோம். ஹல்லேலூயா. நேரம் ஆயிடுச்சு, பாஸ்டுக்கு டைம் ஆகிட்டு தான் இருக்குது. பிரதிஷ்டையை முடித்து நம்ம அதற்கு பின்பதாய் தெய்வ செய்திக்கு நேராய் நம்ம கடந்து செல்வோம்.
Amen. Praise God. பிள்ளையை பெற கர்த்தர் கிரு கொடுத்த கிருபைக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர்கள் பெற்று இந்த உலகத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். இப்போ சபைக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். இப்போ சபைக்கு ஒரு பங்கு இருக்குது, ரைட்? சபையிலே பிள்ளை பிள்ளையை ஒன்று த ஒப்பு கொடுக்கப்படுகிறது என்று சொன்னால் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே இந்த பிள்ளை வளர்வதற்கு சபையார் கண்காணிகளாக இருக்க வேண்டும். ஆமென். அந்த பொறுப்பை நாங்கள் எடுத்துக்கொள்கிறதுனாலே கரங்களை உயர்த்தி இந்த பிள்ளையை ஆசீர்வதிப்போம். என்ன பேர்?
Tanvi
Tanvi N Daniel. Oh, okay. என்ன Daniel? Okay. Praise be to God. கர்த்தர் தாமே இந்த பிள்ளையை உருவாக்கினவர் இந்த உலகத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார். ரைட்? பிள்ளையை உருவாக்குற நான் பிள்ளையை பெறச் செய்யாமல் இருப்பேனோ என்று அங்கு நாங்கள் பார்க்கிறோம். பிள்ளையை கற்பத்திலேயே அவர் குறித்து வைத்திருக்கிறார், வேறு பிரித்திருக்கிறார். இந்த வேளையிலே நாங்கள் பிள்ளைக்கு நாங்கள் கர்த்தரின் நாமத்தினாலே, பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே டேனியல் உன்னை நான் அபிஷேகித்து ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தாவே, இந்த வேளைக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. பிள்ளைகளோ கர்த்தரால் வரும் ஆசீர்வாதம் என்று சொன்னீங்கள் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த ஆசீர்வாதத்தை இவர்களை நம்பி இவர்களுடைய கரத்திலே கொடுத்திருக்கிறீங்கள் ஆண்டவரே. இந்த வேளையிலும் ஆண்டவரே, இந்த பிள்ளையை நாங்கள் அபிஷேகித்து ஆசீர்வதித்து ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தருடைய கரம் இந்த பிள்ளையோடு கூட இருக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சிறு வயதிலே இருந்தே ஆண்டவரே பெற்றார் இந்த பிள்ளையை உமது வழிகளிலே நடத்துவார்களாக ஆண்டவரே. அன்றைக்கு மனோ மனோவா கேட்டானே ஆண்டவரே, இந்த பிள்ளையை நடத்த வேண்டிய வழிகளை எங்களுக்கு கற்றுத்தாரும் என்று சொல்லி, அப்படியாகவே இந்த பிள்ளையை வளர்க்க வேண்டிய வழிமுறைகளை ஆண்டவரே இந்த பெற்றாருக்கு கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஹல்லேலூயா. ஆமென். ஸ்தோத்திரம். ஜெபிக்கிறோம் அப்பா.
சபைக்குள்ளாய் கொண்டு வந்து ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறபடினாலே சபையாராகிய நாங்களும் ஆண்டவரே இந்த பிள்ளையின் மேல் ஆண்டவரே நாங்கள் பொறுப்புள்ளவர்களாக ஆண்டவரே இந்த பிள்ளை இங்கு வரும் பொழுதெல்லாம் ஆண்டவரே தேவனை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக, தேவனை பற்றின அறிவிலே வளரக்கூடியதாக, தேவ பயத்தோடு இருக்கக்கூடியதாக, முதலாவது அந்த பெற்றாருக்கு அந்த தேவ பயத்தை கொடுப்பீராக.
ஹல்லேலூயா. ஆமென். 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 ஆமென் அப்பா.
அப்பா பெற்றாரிடத்தில் இருந்து பிள்ளை இடத்திலே வரட்டும் ஆண்டவரே.
ஆமென்.
திமோத்தேயுக்கு சொல்லப்பட்டதே, உன் விசுவாசம் உன் பாட்டியிடத்திலிருந்து வந்தது என்று சொல்லி, அப்படியாகவே இந்த பிள்ளைக்குள்ள இந்த விசுவாசம் வளருவதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே.
ஆமென். ஸ்தோத்திரம். ஆமென். ஆமென்.
இந்த பிள்ளை வளர்ந்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக, அநேகரை கர்த்தரிடத்திலே திருப்புகிறவனாக ஆண்டவரே, அநேகருக்கு முன்மாதிரியாக ஆண்டவரே இந்த பிள்ளையை நீர் மாற்றப் போகிறதற்காக உமக்கு நாங்கள் நன்றி என்று சொல்லுகிறோம் ஆண்டவரே.
ஆமென். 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 நன்றி. ஆமென்.
இந்த பிள்ளை ஆண்டவரே பயத்தோடு வளரக்கூடிய குடும்ப சூழ்நிலைகளை ஏற்படுத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம். ஆமென். ஜெபிக்கிறோம். ஆமென்.
கர்த்தருக்கே மகிமையை கொடுக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென்.
எல்லா தேவைகளும் சந்திக்கப்படட்டும் ஆண்டவரே.
ஆமென்.
ஞானத்தினாலும் அறிவினாலும் நிரப்புவீராக ஆண்டவரே.
ஆமென்.
அப்பா வாய்மொழிகளை கொடுப்பீராக ஆண்டவரே.
ஹல்லேலூயா.
கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும். சிறு வயது முதல் உமது வார்த்தைக்குள்ளாக வார்த்தைகளை பேசக்கூடியதாக, அதனுடைய ஆழத்தை அறியக்கூடியதாக வாஞ்சியை கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ஆமென். ஆமென். ஹல்லேலூயா. ஆமென். ஜெபிக்கிறோம்.
குடும்பத்தை இயேசுவின் இரத்தத்தினாலே நாங்கள் மூடுகிறோம் ஆண்டவரே.
ஆமென்.
கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே.
ஆமென். ஆமென். ஆமென்.
ஆமென். Amen. Hallelujah. God bless you, Daniel.